ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to channel Anand Aanmegam. அதாவது இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் ஐயா அழகான ஒரு பாடல் வரிகளில் வந்து இதை மென்ஷன் பண்ணியிருப்பாருங்க. ஸோ இந்த விஷயம் என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்மளுடைய மனிதனுடைய மொத்த இயக்கமும் மனம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கனால இந்த மனத்தை ஒட்டி கிட்டத்தட்ட 5 நிலைகள் வந்து ஒட்டியே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த 5 விஷயம் வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய தூக்க நிலையாகவும் உணர்வு நிலையாகவும் சொல்லப்படுது. இந்த உணர்வு நிலைகள் என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாக்கிரதானா அதாவது விழிப்போட முழிச்சு இருக்கிற ஒரு நிலையை சொல்கிறது. இரண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா உறக்கா அப்படின்னா உறங்குறது, அதாவது தூங்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து சொப்பனம் அப்படின்வாங்க. சொப்பனம்னா பொதுவாக நம்ம தூங்கும்போது கனவுகளோட ஒரு இன்பமயமான ஒரு தூக்கம் இருக்குது இல்லையா, கனவு காண்டுக்கிட்டு தூங்குறது, இதை வந்து சொப்பனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 நிலைகளும் பொதுவாக எல்லா மனிதரும் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயமா தாங்க இருக்குது. இதில் 4வது நிலை 5வது நிலைன்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டுட்டு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4வது நிலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாவது விஷயம் வந்து துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துரியம் அப்படின்னா என்னென்னா தூய்மையான ஒரு உணர்வு, அதாவது யோகத்தில் வந்து உச்சம் தொட்ட ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் இதை சாதனைன்னே சொல்லுவாங்க. அதாவது தூங்காத தூக்கம், தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது அப்படின்ற ஒரு வார்த்தை கூட நிறைய கேள்விப்பட்டிருக்கலாங்க. அதாவது இப்போ விழிப்புணர்வு எப்படி உங்களுக்கு வந்து முழிச்சிருக்கும் போது இருக்கோ அதே மாதிரி தூங்கும் போதும், அதாவது தியானத்தில் இருக்கும்போது அந்த ஒரு தூக்க நிலைன்னு சொல்கிற பல நிலையிலையும் விழிப்புணர்வோடு நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். அதாவது ஆன்மாவே வந்து அதுக்கு சாட்சியான ஒரு பொருளாக இருக்குங்க. ஐந்தாவது நிலை தான் துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துரியாதீதம் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கவே முடியாத ஒரு நிலைன்னு சொல்கிறாங்க. அதாவது மனிதனுடைய இறுதி நிலை அப்படின்னு சொல்லலாம், இறுதி வாசல். துரியம் ப்ளஸ் ஆதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. துரியாதீதம் அப்படின்றதுக்கு அர்த்தம் இதுதான். அதாவது நானுன்னு ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆன்மா சம்மந்தப்பட்ட விஷயம், நானுன்ற ஒரு விஷயமே இல்லாத, முடிவே இல்லாத, நானே அனைத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பொதுவாக அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கலாம். அதாவது நானே பிரபஞ்சம், நானே வந்து இந்த காலத்தை கடந்த பரிபூரண நிலை, இந்த பிரம்மம் தான் இது. இந்த பிரம்ம நிலையில் வந்து சிவநிலையாக நம்ம கலக்கிற ஒரு நிலையை தாங்க இந்த துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.